Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
அஹ் நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கேன்.
அஹ் வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகளுடைய நலன் இதுல இருக்குதா அப்படிங்கிற கருத்தை நீங்க சொல்லணும். வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட். இது எப்படி இருக்கிறது? நீங்க எதிர்பார்த்த விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பெல்லாம் இதுல பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா?
அம்மா, விவசாய பட்ஜெட்ல வந்து விவசாயிகளுக்கு மெயினானது என்ன, தண்ணீரும் மண்ணும் தான். மண் வளத்தை காக்கப்பட வேண்டும், தண்ணீர் கிடைக்கணும் விவசாயிக்கு, அப்பதான் சாவடி பண்ண முடியும். இந்த லாபகரமான விலையை வந்து எந்த மாநில சர்க்காரும் விவசாயி கொடுக்கறதுக்கு அரசியல் சட்டத்தில் உரிமை இல்லை. டெல்லியில காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் ஒன்று வச்சிருக்காங்க. மத்திய சர்க்காருடைய நிதித்துறையும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் சேர்ந்து அது அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன். இந்த காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் தான் இந்த விவசாய விளைபொருளுடைய இந்த விலையை நிர்ணயம் பண்ற அமைப்பு. அப்படி பார்க்கும்போது இந்த நெல் விலையோ கரும்பு விலையோ இந்த மாநில சர்க்கார் ஏற்றி கொடுத்தா உடனே ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் போயிட்டு அவங்க ஸ்டே வாங்கிடுறாங்க. உங்களுக்கு உரிமை கிடையாது தமிழக எந்த சர்க்காருக்கு மாநில சர்க்காருக்குன்னு. அதனால் இந்த பட்ஜெட்ல நாங்கள் பார்த்தது இந்த மண் வளத்தை வளர்ப்பதற்கு விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்க போறோம், மாணவ இளைஞர்கள்லாம் பயிற்சி கொடுக்க போறேன்.
ம்.
அதே போல மண் வளத்தை பெருக்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் வந்து கமிட்டி அமைக்க போறோம், அதுக்கு பண்டு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதே போல இந்த தண்ணீரெல்லாம் சரியா கிடைக்கிறதுக்கு காவிரி டெல்டாவில் இருக்க அந்த வாய்க்கால்லாம் வெட்டுறேங்கிறாங்க. எங்க திருச்சி மாவட்டத்தில் இருக்க வாய்க்கால் இதெல்லாம் வெட்டுறதுக்கு பணம் ஒதுக்குறாங்க. எங்களுக்கு வேண்டியது லாபகரமான விலையும் விவசாய பயிர்கள் அழிந்து விட்டால் அதற்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டியதுதான் தமிழக சர்க்காருடைய கடமை.
சரி.
இப்போ பெங்கால் புயல் அடிச்சிச்சு, அதில் இப்போ நான் அழிஞ்சு போச்சு ப விவசாயமெல்லாம். ஒரு ஏக்கருக்கு முப்பதனாயிரம் ரூபா செலவாச்சுன்னா ஏழாயிரம் ரூபா தரேங்கிறாங்க. அது இல்லாமல் இனிமேல் வருங்காலத்தில் அழிஞ்சிச்சுன்னா அதுக்கு நஷ்டஈடு தரேன்னு தமிழக சார் சொல்லியிருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது இந்த பட்ஜெட்ல இல்லை, நஷ்டஈடை பற்றி சொல்றதெல்லாம் இல்லை. அதே சமயத்தில் விவசாயிகளுக்கு வந்து இந்த மக்காச்சோளமெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் மக்காச்சோள விவசாயம் எல்லாம். இப்போ மக்காச்சோளத்துக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி பணத்தை ஒ ஒதுக்கி இருக்கு தமிழக சர்க்கார். அது மக்காச்சோள விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதே போல் பருத்தி விவசாயிக்கு கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு, அதுவும் பயனுள்ளதாக இருக்குது. அதே போல் மற்ற எல்லா இதுகளுக்கும் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து தேர்தல் வந்தால் நாங்கள் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு எல்லா அரசியல்வாதி சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சிட்டா எங்களை இந்த நாட்டினுடைய அடிமை மாதிரி பார்ப்பாங்க. இந்த அடிமையை கூட வெளிநாட்டில் கூட்டிகிட்டு போய் ஒரு நூறு விவசாயியை கூட்டிகிட்டு போய் வெளிநாட்டில் வந்து எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, லாபகரமான விலை எப்படி கிடைக்குது, எப்படி வெளிநாடு சைனாவிலையும் ஜப்பான்லேயும் வியட்நாம்லையும் பண்ணுறாங்கன்னு கூட்டி போகிறேங்கிறாங்க. அதே ஒரு பெரிய விஷயம்தான் விவசாயத்தை பொறுத்தவரையிலையும். அவங்க என்ன பண்ணிருக்கு இந்த பட்ஜெட்டில், மத்திய சர்க்கார் லாபகரமான விலை தரேன்னீங்கல்ல, இரண்டு மடங்கு லாபகரமான விலை, ஒரு கிலோ நெல் பதினெட்டு ரூபா விற்றதுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்னு மோடி ஐயா சொல்லிட்டு இன்னைக்கு இருபத்தி நாலு ரூபா தான் தர்றாரு. அதே போல் ஒரு டன் கரும்பு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா விற்றதுக்கு எட்டாயிரத்தி நூறுரூவா தரேன்ட்டு மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா தர்றாரு. அதை தமிழக சர்க்கார் தீர்மானம் கொண்டு சட்டசபையில் போட்டு நீங்கள் மத்திய சர்க்கார் விவசாயிகளுக்கு லாபகரமான விலை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறான். பட் மாநில சர்க்கார் அதை செய்யல. அதே போல் இவங்களும் வந்து எங்களுக்கு வந்து மண் வளத்தை காப்பதற்கும் மழை நீரை காப்பதற்கு சில திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு வழியில எங்கள் விவசாயிக்கு நன்மை பயக்குவதா இருக்குது ஒழிஞ்சு முழுமையா நன்மை பயப்பதா இல்லை, பாதி தான் இருக்கு.
எந்த இடத்துல உங்களுக்கு ஏமாற்றம்னு இருக்கு? எந்த இடத்துல விவசாயத்தை தமிழ்நாட்டில் வளப்படுத்துவதற்கு தேவையான அம்சங்கள் இதுல இடம் பெறல, இந்தந்த அம்சங்கள் இடம் பெற்றிருந்தால் வேளாண் வந்து இன்னும் விருத்தியாகும் அப்படிங்கிற பார்வை எப்படி உங்களோடது?
இப்ப எங்களுக்கு க கர்நாடகாவில் முதல்ல வந்து தமிழ்நாடு வந்து முப்பது லட்சம் ஏக்கர் சாடும்போது கர்நாடகா ஆறு லட்சம் ஏக்கர் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் தான் சாடு பண்ணிச்சு. இப்போ கர்நாடகா இருபத்தெட்டு லட்சம் ஏக்கர் சாடு பண்ணி நம்ம பத்து லட்சம் கூட பண்ண முடியல. ஒரு போகம் மூணு போகம் பண்ணோம். இப்போ ஒரு மழை வெள்ளம் வரப்ப தண்ணியை திறந்து விட்டுருது கர்நாடகா. இந்த தண்ணி கடல்ல போய் நூறு டிஎம்சி மேலே விழுவுது. தடுப்பணைகள் கதவணைகள் கட்டுவார் என்று எதிர்பார்த்தோம், அது இல்லை. இல்லை வெள்ள நீரை டைவர்ட் பண்ணி கா காவிரி குண்டாருக்கு நிதி ஒதுக்குவாங்கன்னு பார்த்தோம், அது இல்லை. காவிரி ஐயாறு இணைப்பாங்கன்னு பார்த்தோம், அது இல்லை. இதெல்லாம் இல்லாத விஷயங்கள். அதே போல எங்களுக்கு லாபகரமான விலையை மத்திய சர்க்கார் கொடுக்கணும்னு சொன்ன மாதிரின்ட்டு ஒரு தீர்மானம் போட்டு மத்திய சர்க்கார் அனுப்புவாங்கன்னு பார்த்தா அது இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு வருத்தத்தை அறிவிக்கின்ற விஷயங்கள்.
சரி,
இதை தமிழக சர்க்கார் செஞ்சிருக்கலாம், கேட்கலாம். இப்ப அண்ணாமலை சொல்றாரு இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லைங்கிறாரு. விலை யார் கொடுக்கறது? மத்திய சர்க்கார் தானே முடிவு பண்ணணும். காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் எங்க இருக்கு? டெல்லியில தானே இருக்கு. அது பிரதம மந்திரி கண்ட்ரோல்லையும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிதித்துறை அமைச்சர் கண்ட்ரோல்ல தானே இருக்குது. அவங்க தானே முடிவு பண்ணணும். ஏன் முடிவு பண்ண மாட்டேங்கிறாங்க? விவசாயி என்பது இந்த நாட்டினுடைய அடிமை. கடன் நிறைய கடன் கொடுக்கணும் விவசாயிக்கு. விவசாயி கடன்லேயே பிறக்கணும், கடன்லேயே வளரணும், சாகும்போது கடனை மா வள வாரிசுக்கு விட்டு சாகணும் அப்படின்னு தான் எல்லா அரசாங்கமும் நினைக்குது. திமுக மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சியில அப்படிதான் பண்ணாங்க. பிஜேபி மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சியிலே அப்படிதான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு டன் கரும்பு தொண்ணூறு ரூபா விற்கும் போது எங்க சொந்தக்காரங்க வாத்தியார மக்கள்லாம் தொண்ணூறு ரூபா சம்பளம். இன்னைக்கு அவங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்கிட்டு ரிட்டையர் ஆயிட்டாங்க. என் கரும்பு மூவாயிரத்தி நூற்றம்பது தானே.
நாலு நெல் நாற்பது ரூபா விற்கும் போது பன்னெண்டு மரக்கா ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம். இன்னைக்கு அவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம். நெல் ஏன் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கிது? அதனால யாரும் விவசாயி நல்லா இருக்கணும் எந்த அரு அரசியல் கட்சி நினைக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
அதுக்கு நாங்களெல்லாம் சேர்ந்து போராடி அரசியல் கட்சியை கேட்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய எண்ணம்.
அப்ப நெல்லு, கரும்பு இந்த விஷயத்துல எல்லாம் மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு பவரு.
கோதுமை, ஆமா, எல்லாமே அவங்க கண்ட்ரோல் தான்.
அப்ப நீங்க மாநில அரசு இதுல வந்து உயர்த்தி கொடுக்கணும் பண்ணணும்னு இப்ப அண்ணாமலை அவர்கள் சொல்றதும் இபிஎஸ் அவர்கள் சொல்றதும் வந்து இங்க வந்து செல்லுபடி ஆகாது. சரியா?
சும்மா ஏமா அரசியல்வாதி ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறதுக்காக பேசுறாங்க. அது மாதிரி
சரி சரி.
நில விவசாய விளைபொருளுக்கெல்லாம் விலை நிர்ணயம் பண்ற கமிட்டி எதுக்குமா டெல்லியில இருக்கு?
ம்.
ஏமா வந்து இந்த கரும்புக்கு விலை ஏற்றினப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்லயும் ஹைகோர்ட்லயும் க ஆலை முதலாளி கேஸ் போட்டு அது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ.
ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் செல்லாதுக்கு உனக்கு கரும்புக்கு விலை ஏற்றுறதுக்கு ரைட் இல்லைன்னு சொல்லிருச்சுல்ல. ஒரு ஒரு கொஞ்சோண்டு கொடுத்தா பேச மாட்டாங்க, முந்நூறுரூவா முந்நூற்றம்பது இல்லை. இதே நாலாயிரம் மூவாயிரம் ஏற்றுனாங்கன்னா உடனே கோர்ட்டுக்கு போயிடுவாங்க அவங்க.
சரி சரி.
கோர்ட்டு என்ன சொல்லும்? காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்கு, மத்திய சர்க்கார் முடிவு பண்ணு, நீயா தலைவர் இருந்தாலும் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ வந்து பிரச்சனை வந்துடுமா மறுபடியும்.
சரி சரி. இப்ப இன்னொன்னு, பயிர்க்கடன் தள்ளுபடி திட்டத்தின் கீழ் தற்போது வரை பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு கோடி தொகையும் வட்டி தொகையும் தமிழ்நாடு அரசால் விடுவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க, தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ இது இதெல்லாம் வந்து நடந்திருக்கா?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்துமா இந்த கோஆபரேட்டிவ்ல கொடுக்குற கடன்லாம் மாநில சர்க்கார் கடன்.
ம்.
இந்த கடனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு இருந்தால் இது கட்ட வேண்டியதுன்னு சொல்றதுக்கு உரிமை மாநில சர்க்காருக்கு இருக்கு. ஆனால் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கினதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லை, அது மத்திய சர்க்கார் தான் சொல்லணும்.
சரி.
இப்போ இவங்க பத்தாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கேன்னு சொன்னால் நாளைக்கு விவசாயம் எல்லாம் நாங்கள்லாம் நாளைக்கு பார்க்க போகிறோம் போய் எங்களுடைய கணக்கை, நாங்கள் வாங்கின கடன் தள்ளுபடி ஆயிருக்கான்னு பார்ப்போம்.
ம். ம். சரி.
அப்படி இல்லைன்னா நாளைக்கு போ சொன்னியே நீ பத்தாயிரம் தள்ளுபடி பண்ணிருக்கேன்னு எப்போ சொன்ன?
ம்.
இந்த நீ வந்து முத முத வரும்போது எடப்பாடியார் தள்ளுபடி பண்ணாரு அதை சொல்றியா, இல்லை எங்களுக்கு இப்போ நீ புதுசாக தள்ளுபடி பண்ணியிருக்கியான்னு போய் கேட்க இனிமேல் தானமா தெரியாது.
அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் போடுறதும் வந்து ஒரு பேசு பொருளா இருந்தது. நமக்கு புயல் வர்ற சமயங்களில் எல்லாம் வந்து பயிர் காப்பீட்டு திட்டமே இல்ல, எங்களுக்கு இன்சூரன்ஸ் இப்ப நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு. அதற்கான அறிவிப்புகள் இதுல நீங்க எதுவும் இருக்குதா?
அம்மா இன்சூரன்ஸ் என்னைக்குமேமா அரசாங்கமே நடத்தினா விவசாயிக்கு நன்மை கிடைக்குமா.
ம். ம்.
அரசாங்கம் இன்சூரன்ஸ் நடத்தாம நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி பிரைவேட் பார்ட்டி கொடுத்துட்றாங்க.
ம்.
இந்த பிரைவேட் பார்ட்டி வந்து இன்சூரன்ஸே அழிஞ்சு போனா கூட அழியலன்னு அவன் ரிப்போர்ட் கொடுத்துட்டு கொடுக்கறது இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிக்கெல்லாம் நாலாயிரம் கோடி மூவாயிரம் கோடி டொனேஷன் கிடைக்குது.
சரி.
அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் நூற்றுக்கு முப்பது ரூபா கமிஷன் கொடுத்து போடுறாங்க. இன்சூரன்ஸு விவசாயி கொடுக்காம அரசியல்வாதிக்கு போய் சேர்ந்துருது பணமெல்லாம்.
ம்.
அதனால இன்சூரன்ஸை இனிமேல் அரசாங்கமே ஏற்று நடத்தணுமோ ஒழிஞ்சு, மாநில சர்க்காரும் மத்திய சர்க்கார் நடத்தணுமோ ஒழிஞ்சு தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அப்பதான் விவசாயிக்கு நஷ்டஈடு கிடைக்கும், இல்லாட்டி விவசாயி கிடைக்கவே கிடைக்காது.
சரி, இன்னொரு இது வந்து சிறு குறு விவசாயிகளுடைய பயனுக்காக நூற்று முப்பது வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் பத்து புள்ளி ஐந்து சுழியம் கோடியில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு தூரம் பயன் தரும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா. இன்னைக்கு விவசாயம் எல்லாம் வேளாண் இயந்திரம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம்.
ம்.
வேளாண் இயந்திரம் போய் கேட்டோம்னா ஆயிரத்தி இரநூறுவா. இப்போ அறுவடை மிஷின் வந்து மணிக்கு அறுவடை மிஷின் மூவாயிரம் ரூபா ஒரு மணிக்கு அறுவடை மிஷின் இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ அரசாங்கம்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குமா எங்களுக்கு பிரைவேட்ல? அதுவும் போட்டி போட்டுட்டு இருக்க போகிறதுல மூவாயிரத்தை நாலாயிரம் கூட கேட்குறான் மணிக்கு. இப்போ இது மாதிரி ஒரு ஸ்கீம் வந்துருச்சுன்னா அது எங்களுக்கு அந்த போட்டியெல்லாம் இருக்காதுல்ல, விவசாயியை காப்பாற்றுவதற்கு வழி வந்துருமில்லம்மா.
ம்.
அதான்
சரி சரி. அதே மாதிரி வெங்காய சேமிப்பு கிடங்குகள் அதுவும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பத்து கோடியில. அப்ப விலை வந்து ஒரு சரியான விலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்ல, பதுக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
ஏமா ஏமா ஆமாம்மா ஆமாம்மா. வெங்காயத்தை வந்து சேமிச்சு வச்சா ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரலும் வச்சுக்கலாமா சேமிக்க. அதை சரியான அந்த கிடங்கு இருந்து சரியான முறையில் சேமிச்சு வச்சா ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரலையும் சேமிச்சு வைக்க முடியும். விலை கம்மியாக நாலனா எட்டனா ஒரு ரூபா கிலோ விற்கும்போது சேமிச்சு வச்சுட்டு இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும்போது முப்பது ரூபாய்க்கு விற்கும்போது அதை எடுத்து விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அந்த கிடங்கு வர்றது நம்ம எதிர்பார்த்தது. விவசாயிகள் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க, அதை வரவேற்கிறது. அது வரவேற்கிறது.
அதே மாதிரி மானாவாரி நிலங்கள்ல மூன்று லட்சம் ஹெக்டேரில் கோடை உழவு செய்ய ஹெக்டேருக்கு ரூபாய் இரண்டாயிரம் மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்மா, இப்போ கோடையில் நாங்கள் உழவு பண்ணிட்டோம்னா களை முளைக்காதுமா, ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, கோடையில் உழவு பண்ணி போட்டோம்னா மழை பெஞ்சா தண்ணி அப்படியே பூமிக்குள்ள போயிடும், வெளியே ஓடாது. இப்போ உழவு ஓட்டாமல் தரிசாக கிடந்துச்சுன்னா கொஞ்சம் மழை பெஞ்சாலும் அப்படியே தண்ணி வெளியே ஓடிடும், ம தண்ணி வாய்க்க பள்ளத்தை நோக்கி ஓடிடும். உழவு ஓட்டி போனால் ஒரு உழவு மழை பேஞ்சா கூட அப்படியே பூமிக்குள்ளே இறங்கி பூமியுடைய நிலத்தடி நீர் மட்டம் ஏறும் என்பது எங்களுடைய அது வரவேற்கத்தக்கதான் ஆகும்.
சரி, ஆக மொத்தம் இந்த வேளாண் பட்ஜெட்டுக்கு ஒரு விவசாயியா நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
ஏமா விவசாயியா இதுக்கு வந்து என்னுடைய மார்க் வந்து எண்பது எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது மார்க் கொடுப்போமா நாங்கள்.
சரி, அப்ப பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க, டிஸ்டிங்ஷனுக்கு போயிட்டாங்க தமிழ்நாடு அரசு.
ஆமாம், ஏன்னா ஆமாம் மற்ற செயலே இங்க பாருங்க, இவங்க மத்திய சர்க்கார லாபகரமான விலை கொடுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து மத்திய சர்க்கார்ட்ட நேஷனல் தேசிய மயப்பட்ட வங்கியை வாங்கிய விவசாயிகளை தள்ளுபடி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறது கஷ்டம். ஆனால் இவங்க இவங்க
கேட்கணும்னா கேட்கலாம், நம்ம உரிமையை கேட்கலாம், கேட்கறதுக்கு தீர்மானம் போட்டு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்கு, அனுப்பணும். உங்க விவசாயி கேட்கறாங்க, செய்யுங்கன்னு சொல்லணும். அதை கேட்க மாட்டேங்கிறாங்க தான் கவலை.
சரி சரி, நன்றி ஐயா, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி, மிக்க நன்றி, நன்றிம்மா, நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.